வணக்கம். நல்லுணவு நம் உணவு. இந்த அலைவரிசைக்கு உங்கள் எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம், என்னால் கோத்தகிரியில் செய்ய முடியாத ஒரு விஷயம், கோலம் போடுறது. காரணம், அங்கே எப்போ பாரு பனியும் மழையும், அது இல்லாமல் வாசல் ஒரு இடத்துல இருக்கும், வீடு ஒரு இடத்துல இருக்கும், கோலப்பொடி கிடைக்காது. இந்த மாதிரி நிறைய காரணத்தினால என்னால் அதை வந்து செய்ய முடியல. ஆனால் கடலூர் வந்தோடனே எனக்கு ரொம்ப கொண்டாட்டமாக போயிடுச்சு. மார்கழி அப்படின்னு வந்துட்டாலே போதும், எங்கேருந்தாவது இந்த வண்ணப்பொடிகளை தேடி கண்டுபிடிச்சி வாங்கி வச்சுக்க வேண்டியது. நம்ம தேடவே தேவையில்லை, நம்ம வாசலுக்கே வந்துடும் நம்ம ஊர்லலாம். அந்த மாதிரி வாங்கி வச்சு அப்படியே வகை வகையாக கோலத்தை போட்டு தள்ளியாச்சு. இது வந்து ஒரு 3 ஆண்டுகளாக நான் சேர்த்து வச்சுருந்தேன், என்னுடைய அலைபேசியில் சேர்த்து வச்சுருந்த சில படங்கள். நிறைய விஷயத்த வந்து நிறைய படங்களை வந்து நான் தவற விட்டுட்டேன், எப்படி விட்டேனே தெரியல. இப்போ ஒன்று ஒன்றா உங்களோட பார்வைக்கு வைக்கிறேன், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கிட்டத்தட்ட வந்து ஒரு 10லேருந்து 12 ஆண்டுகளுக்கு பிறகு நான் வந்து கோலம் போட ஆரம்பித்தேன். இது போடும்போதே ஒரு மகிழ்ச்சி. இந்த பூக்கள் வரைகிறது, கோலமாக போடாமல் இந்த மாதிரி வரைகிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது பொங்கல் அன்னைக்கு 2022-23 மாட்டு பொங்கல் அன்னைக்கு போட்டது. அடுத்தது பார்த்திங்கன்னா எங்கள் தெருவில் நடந்த கோல போட்டி, எங்கள் நகரில் நடந்த கோல போட்டியில் சிறப்பு பரிசு இந்த கோலத்துக்கு கிடச்சிது. அல்லி மலர் வந்து நல்லா விரிஞ்சு தண்ணியில் அதோட நிழல் தெரிகிற மாதிரி போட்டிருந்தேன், 3D. இது நாங்கள் குடி வந்ததுக்கப்புறம் எங்கள் வீட்டு வாசலில் ஏற்றின விளக்கு, கார்த்திகை தீப விளக்கு. எனக்கு இது விளக்கேற்றுறது ரொம்ப பிடிக்குங்கிறதுனால இந்த படத்தையும் உங்கள் கூட சேர்த்து பகிர்ந்துக்க விரும்பினேன். இதுவும் வீட்டு வாசலில் ஏற்றின விளக்கு தான். எனக்கு இந்த வாசலில் பூ வச்சு அதை வந்து அதை தாண்டி போகிறது வர்றது எனக்கு விருப்பம் இல்லை. இது பாருங்கள், மாட்டு பொங்கல் அன்னைக்கு 2023-24 அன்னைக்கு போட்டது. மாடு நல்லா கழுத்தில் மாலையோட ஜம்முன்னு ஜோராக இருக்கார்ல. இது வந்து டெய்ஸி மலர், நீல டெய்ஸி. அடுத்தது ஒரு வெள்ளை மயில். இது நம்ம வழக்கமாக போடுற கோலம் தான். அதுலேயே வந்து மயில் தோகை மாதிரி வெளியில் போட்டிருந்தேன், பார்க்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வந்து சும்மா வண்ணத்தை அள்ளி தெளித்து கொஞ்சம் உடம்பு முடியலங்கிறதுனால அப்படி போட்டு எழுந்துட்டேன். இது சிக்கு கோலம். சுற்றி காவி கொடுக்கறது எனக்கு ரொம்ப பிடிக்கும், பெருசாக சிக்கு கோலம் போட்டு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா சில மலர்களும் ஒரு பட்டாம்பூச்சியும். இவங்களும் ஒரு டெய்ஸி தான். இந்த படங்கள் எல்லாமே வந்து இணையத்துலேருந்து எடுத்து அக்ரிலிக் பெயிண்டிங் அதை எடுத்து கோலமாக போட முயற்சி செஞ்சது. நம்ம டெய்ஸி தான். இதுக்கு அடுத்து உள்ள படத்தில் வந்து அதோடைய மகரந்தம் வந்து நல்லா தெரியும். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த பூவில் நல்லா இருக்கா சொல்லுங்கள்.
அடுத்து இது வந்து நம்ம மழை அல்லி வந்து நம்ம வீட்டு வாசலில் நிறைய பூத்திருந்ததா, அதை பார்த்தோன்னே மறுநாள் வந்து அந்த மாதிரி ஒன்று போடணும் அப்படின்னு சொல்லி நானாக போட்டது இது. எப்படி பூத்திருக்கு பாருங்க, பார்க்கவே ஆசையாக இருக்குல்ல. இன்னும் நல்லா அதிகமாகிடுச்சுன்னா இன்னும் நிறைய பூக்கள் இருக்கும். அடுத்து இது வந்து புத்தாண்டு அன்னைக்கு போட்ட ஒரு 3D. இது பாருங்க, மாலை நேரம், சூரியன் மறையிற நேரம், பறவைகள்லாம் வந்து மரத்தில் அடையிற நேரம், கீழே அந்த பசுமை வந்து கொஞ்சம் இருட்டாகிற நேரம், பார்க்க அழகாக இருக்குல்ல. இது போடுறதுக்கு எனக்கு ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. இப்போ அடுத்ததாக இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு ஏரிக்கரை, கரையோரம் ஒரு மரம், பக்கத்தில் ஒரு படகு கட்டி போட்டிருக்கு. நிலா வெளிச்சம் அந்த நீர் நிலை மேலே வந்து படருது. இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு நேரத்தில் நம்ம அங்கே உட்காந்துருந்தா எவ்வளோ நல்லாயிருக்கும். நல்ல ஒரு காத்தோட்டமாக நல்லாயிருக்கும்ல. இது வரையும் போது எனக்கு அப்படி தான் தோணுச்சு. அடுத்தது ஒரு மலர். இது நம்ம வீட்டில் வந்து அப்படியே படம் எடுத்து மாட்டி வச்சுக்கலாம் போல் இருந்தது. ரொம்ப 3Dயாக தெரிலனாலும் ஓரளவுக்கு நல்லா இருந்தது. நல்லா இருக்கா நீங்கள் சொல்லுங்கள். அடுத்து இது வந்து புல்வெளிக்கு நடுவில், பசும் புல்வெளிக்கு நடுவில் ஒரு மலர், அப்படியே பனித்துளியாக இருக்குது. இது எல்லாமே இணையத்துலேருந்து எடுத்தது தான். அந்த பாருங்கள், இப்போ கொஞ்சம் நேரத்தில் வந்து அந்த படம் ஆக்ரிலிக் பெயிண்டிங் எதை நான் வந்து எடுத்து அதை பார்த்து வரைஞ்சனோ அது வரும். இதெல்லாம் கோலம். இதோ இதுதான் அந்த படம். நல்லா இருக்கா பார்த்து சொல்லுங்கள். அடுத்து இது வந்து கண்ணாடி குடுவையில் ஒரு டேஃபோடில். இந்த டேஃபோடில் நிறம் அழகாக இருக்குல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இதெல்லாம் வந்து கோலமாக போடும்போது. அடுத்தது ஒரு பனி படர்ந்த ஒரு மலைப்பாங்கான ஒரு இடம், கிறிஸ்மஸ் தாத்தா. இது எதுக்குன்னு சொல்லுங்கள். கிறிஸ்மஸ் அன்னைக்கு போட்டது. அந்த பந்துலலாம் ஒரு 3D தெரியுதுல்ல, நல்லா இருக்கா? நல்லா இருக்குல்ல. அடுத்து இது ஒரு ஜெர்புரா. நம்ம ஜெர்புரா மலர் தான்.
ரொம்ப வந்து எடுப்பாக தெரியலனாலும் எனக்கு மனசுக்கு பிடிச்சிருந்தது. அதனால் உங்களுக்கு வந்து இந்த படத்தை பகிரணும்னு தோணுச்சு. இவர் யார் சொல்லுங்கள்? சிட்டுக்கு செல்ல சிட்டுக்கு அது மாதிரி. ஆனால் சிட்டுக்குருவி இல்லை. பின்னாடி எல்லாமே வந்து ஒரு மங்கலான ஒரு தோற்றம், நடுவில் அந்த பறவை மட்டும் ரொம்ப பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி அந்த பிளர் எஃபெக்ட்னு சொல்லுவாங்கள்ல, அதை வந்து கோலத்தில் கொண்டு வரலான்னு முயற்சி செஞ்சேன். இதை போட்டுட்டு நானே நின்று நின்று பார்த்தேன், அவ்வளோ ஆசையாக இருந்தது. இவர் யாருன்னு சொல்லுங்கள்? ஒரு மலைப்பாங்கான இடம், நிலா ஒளி, கீழே நீர்நிலை, மலை முகடு, பக்கத்தில் பச்சை பசேல்னு ஒரு மேடான பகுதி. நல்லா இருக்குல்ல? நாய் கலைச்சிருமோன்னு பயம், அதனால் நின்று நின்று டக்கு டக்குன்னு எடுத்துடுறது. இதோ ஒரு பெண் அழகான பனி சூழ்ந்த ஒரு இடத்துல வந்து நடந்து போகிறாங்க. நம்ம மார்கழியில் நமக்கு எப்படி இருக்கும் அந்த மாதிரி இவங்க ஏதோ ஒரு இடத்துல நடந்து போகிறாங்க. இந்த கோலமும் நல்லா இருக்குல்ல? கொடை பிடிச்சிட்டு நாம் அந்த இடத்துல நடந்து போனால் எப்படி இருக்கும்? இது அந்த முழு படம். எல்லாமே போட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் வளைச்சி வளைச்சி எடுத்திருப்பேன். சில படங்கள்லாம் எனக்கே ரொம்ப பிடிக்கும். இந்த கோலம்லாம் போட்ட பின்னாடி அதை எடுத்ததுக்கப்புறம். இப்போ பாருங்கள், நம்ம டாம் அண்ட் ஜெரி. நம்ம முகத்தில் இதை பார்த்த உடனே சிரிப்பு வந்துடும். சிரிப்பு வர வைக்கணுங்கிறதுல இவங்களை மிஞ்ச ஆளே கிடையாது. நல்லா இருக்காங்கல்ல? மார்கழி முடிஞ்சு தி எண்டுன்னு போட்டுட்டேன். அதுக்கப்புறம் தி எண்ட்லெஸ்ன்னு மாற்றிட்டேன் அதை. 2 நாளைக்கு இதை அழிக்கவே இல்லை. வளைச்சி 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 படம் எடுத்தேன். ரொம்ப பிடிச்சிருந்தது. நாயும் கலைக்கல 2 நாள். எனக்கு அது ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. இது வந்து ஒரு நீர்நிலையில் ஒரு பறவை வந்து, நீர் பறவை வந்து நீந்திகிட்ருக்கு. அந்த தண்ணியில் அலை அடிக்குது. சுற்றில இருக்க விழல், அதோடைய நிழல் வந்து தண்ணியில் படுற மாதிரி ஒரு படம். முடிஞ்ச அளவுக்கு இதை முயற்சி செஞ்சேன். இது கண்ணு பாருங்கள் எவ்வளோ செக்கச்செவேல்னு நல்லா இருக்குல்ல? அதோட நிழலும் அந்த தண்ணியில் தெரியும் பாருங்கள். இந்த கோலமும் நல்லா இருக்கா? இது வந்து 2025 புத்தாண்டு அன்னைக்கு எடுத்தது. 2.5 மணி நேரம் கோலம் போட்டதுனால இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் என்னால் தமிழில் எழுத முடியல. சரின்னு சின்னதாக அழகாக ஆங்கிலத்தில் எழுதிட்டு எழுந்துட்டேன். எப்படி இருக்குது இந்த ரோஜா பூ? பூங்கொத்து கொடுத்து வரவேற்ற புத்தாண்டு.
இவர் யாருன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். நம் தமிழ்நாட்டின் சிகரம் இவர். இவர் யாருன்னு கருத்துரை பெட்டியில் எல்லோரும் கருத்து போடுங்க. அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு இதை நான் வந்து வரைஞ்சிருந்தேன் கோலமாக. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அவரை. வீட்டில் படம் கூட மாட்டி வச்சுருக்கோம், அந்த அளவுக்கு பிடிக்கும். உங்களுக்கு எந்தெந்த கோலம்லாம் பிடிச்சதுன்னு கீழே கருத்து பெட்டியில் பதிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.